தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல்வராக பதவியேற்று அடுத்த ஆண்டு மே 7ஆம் தேதி வந்தால் 5 ஆண்டுகளை நிறைவு செய்ய இருக்கிறார். இவரெல்லாம் முதல்வர் ஆவாரா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நான் நம்பினேன் இவர் முதல்வர் ஆவார்னு. ஆனால் நிர்வாக ரீதியாகவும் அவர் சிறப்பாக செயல்படுவார்னு தெரியும். ஏன்னா சென்னை மாநகர மேயராக இருந்த பையன் சரி, துணை முதல்வராக இருந்து இந்த கலைஞரோட அரசை வழிநடத்தின பையன் சரி, அவர் மிகச்சிறப்பாக தான் செயல்பட்டார். ஆனால் ஒரு முதல்வர் பதவி கலைஞர் இல்லாத ஒரு சூழலில் திமுகவோட தலைவர் பதவி அப்படின்னு வரும்போது அந்த நெருக்கடிகளை சமாளிப்பாரா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருந்தது. இது போக சோசியல் மீடியாவில் அவரை பற்றி நெகட்டிவான ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் கடந்து இந்த 5 ஆண்டுகளில் அவரோட நடவடிக்கைகள் வந்து வியக்கத்தக்க முறையில் வந்து மாறி இருக்கு. ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயத்தை நாம் கவனித்தோம் அப்படின்னா அவர் வென்று காட்டியிருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமானவை. காரணம், தமிழ்நாட்டு அரசியல் வந்து கடந்த 100 ஆண்டுகளை ஒப்பிட்டா கூட 2000 ஆண்டு காலமாக தமிழ் மொழிக்கான போராட்டம் வந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. கடந்த 100 ஆண்டுகளை எடுத்தால் இந்த மண் வந்து சமூக நீதியால் வந்து புடம்போடப்பட்ட மண். இடஒதுக்கீடு வேண்டும், உரிமைகள் வேண்டும், கல்வி கற்கும் உரிமைகள் வேண்டும்னு போராடின மண். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் காரணங்களுக்காக ஒரு சூழல் உருவாகிருக்கு. எனக்கு உரிமைகள் வேண்டாம், எனக்கு ஜாதி சான்றிதழ் வேண்டாம், எனக்கு சமூக நீதியே வேண்டாம், என்னோட நம்பிக்கைகள் எனக்கு முக்கியம், எச்சில் இலையில் சோறு போட்டு சாப்பிடணும், இப்படியெல்லாம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கீழான நிலையை நோக்கி நம்ம சமுதாயம் போயிட்டு இருக்கிறதையும் நாம் வந்து பார்க்குறோம். 2021 மே மாதம் ஒரு ஆட்சிக்கு வந்தப்போ கொரோனா சூழலால் பொருளாதார இழப்பு பேரிழப்பாக இருந்தது. அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு தொழில்துறையில் முன்னேறிய மாநிலமாக அவர் மாற்றி காட்டி இருக்கிறாரு. சட்ட ரீதியான போராட்டங்கள் மூலமாக வெவ்வேறு விஷயங்களை வந்து நம்மளுடைய உரிமைகள் சார்ந்த விஷயங்களில் வந்து சாதித்து காட்டியிருக்கிறார். மிக மிக முக்கியமாக இப்போது 10 மசோதாக்களுக்கு வந்து உச்சநீதிமன்றம் சென்று போராடி உச்சநீதிமன்றமே அவைகளை சட்டமாக்கி அதை வந்து நடைமுறைக்கும் கொண்டு வந்துட்டு வருகிற 16ஆம் தேதி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களின் வேந்தர் முதலமைச்சர் MK ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் துணைவேந்தர்களோட கூட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு வந்து அழைப்பு விடுத்திருக்கு. இது அவர் தானா போய் தேடி இந்த மரியாதையை தேடிக்கிட்டாரா அப்படின்னா இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் ஆளுநர் RN Ravi இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு? தன்னை அழைக்காட்டியும் கூட ஏதாவது ஒரு பல்கலைக்கழகங்களில் போய் அங்கே போய் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றது, இந்து மத கருத்துக்களை பரப்புறது, RSS கருத்துக்களை பரப்புறது, இதை எல்லாமே தொடர்ச்சியாக வந்து செய்துட்டே இருக்கிறாரு வந்து RN Ravi. இதையெல்லாம் அந்த கல்லூரி நிர்வாகிகள் செய்து கொடுக்காவிட்டால் அவர்கள் மீது தண்டனைகள் வந்து நியமிக்கப்படுது, அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்ற பயத்தினால இதையெல்லாம் ஆளுநருக்கு அவங்க வந்து செய்து கொடுக்குறாங்க. ஆனால் முதலமைச்சர் அப்படி இல்லை.
தனக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா கூட வெயிட், அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்கன்னு சொல்லி நல்ல சட்ட வல்லுநர்களை வச்சு போராடி, தொடர்ச்சியாக போராடி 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 கடைசியில் அந்த 10 மசோதாக்கள்லையும் வென்று, பாருடா நான் தான் அந்த பல்கலைக்கழகத்தோட வேந்தர் அப்படின்னு அதை எந்த இடத்துலையும் பெருமையாக கூட அவர் சொல்லலை. நாம தான் சொல்லிட்டு இருக்கோமே தவிர அவர் சொல்லலை. ஸோ மரியாதை என்பது அவரை தேடி போகுது. அவர் போய் எனக்கு மரியாதை கொடுங்க, எனக்கு மரியாதை கொடுங்கன்னு அவர் கேட்கல. போராடி இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக உரிமைகளை நிலைநாட்டி தனக்கு ஒரு மரியாதையை வந்து தேடிக்கொள்ளும் இடத்துல வந்து முதலமைச்சர் MK ஸ்டாலின் அவர்கள் இருக்கார். இது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து கிடைக்கிது. நீண்ட காலம் அரசியலில் காத்திருந்து ஒரு முதல்வர் பதவிக்கெல்லாம் இவர் வருவாரா, இவர் வந்து தத்தி அப்படின்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு 5 ஆண்டுகள் பிரமாதமான ஒரு ஆட்சியை வந்து நடத்தி காட்டி இன்னைக்கு வந்து பல சாதனைகளை பண்ணி ஒரு மரியாதையான ஒரு இடத்துல இருக்கார். மொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்குது. இந்த 10 மசோதா சட்டம் உச்சநீதிமன்றத்தில் 10 மசோதாக்கள் தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு எல்லா மாநிலங்களும் பேச ஆரம்பிச்சாங்க. எங்கள் மாநிலத்தில் இருந்த ஆளுநர்கள் வெளியேற வேண்டும், பல்கலைக்கழகங்களின் வேந்தர் அந்தந்த மாநில முதல்வர் தான் அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே சென்ற ஆண்டு 2023ன்னு நினைக்கிறேன், கேரள பல்கலைக்கழகத்தில் ஒரு பிரச்சனை வந்தப்போ இதே மாதிரி ஒரு சட்டமன்ற தீர்மானம் கேரள பல்கலைக்கழகத்தில் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து நிறைவேற்றினார். ஆனால் அவராலேயே அந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவு சாதனைகளை நிகழ்த்த முடியலை. ஆனால் மிகச்சிறந்த சாதனை ஒன்றை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். இதுக்கு காரணம் பொறுமை, நிதானம், உழைப்பு, எச்சரிக்கை உணர்வு, யாரை வச்சு இந்த வேலையை செஞ்சால் இதில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற ஒரு ஆளுமை திறன். இதை ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். இவரோட ஒப்பிடும்போது நம்ம ஆளுநர் ரொம்ப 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 கீழே தரம் தாழ்ந்து இருக்கிறார். மனிதனே மற்ற முறையில் இருக்கிறார். என்ன பேசுறதுன்னே அவருக்கு தெரியுதில்லை. ஒரு கூட்டத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல எவ்வளோ நாகரிகமாக பேசணும் அது கூட ஆளுநருக்கு தெரியுதில்லை. முடிந்தால் இவர்களெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட வந்து எப்படி ஒரு நிர்வாகம் நடத்தணும், எப்படி மனிதர்கள்ட்ட பழகணும் அப்படின்றத பற்றி ஒரு வகுப்பில் கலந்துக்கிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். வணக்கம்.